மக்களே, ஃபுல்லாக மாம்பழ சீசன் தான். இப்போ பின்னாடி ஃபுல்லாக மாம்பழ தோப்பு. சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும், ஆனால் சாப்பிட்டா வேலைக்கு ஆகாது. இப்போ சூரியனே மாதிரியே போகுது. நல்லா இருக்குது இந்த வியூ பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குல்ல. ஒரு மணி நேரமாக நீ எதனா நிப்பாட்டிட்டு வரலாமா அண்ணா எதுன்னு கேட்கலான்னு பார்த்தா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாச்சிப்பள்ளி, அதாவது ஆந்திரா ஆர்டிஓ செக் போஸ்டெல்லாம் தாண்டி பார்டர் உள்ளே வந்து டோல்கேட் தாண்டினோடனே கொண்டு வந்து நிப்பாட்டினேன். ஒரு 1 ஹவர் நிப்பாட்டலாம், ஸோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு. வண்டியில் படுக்க விட முடியல மக்களே, அவ்வளோ ஹீட்டு, அனல், வெயில் தள்ளுது, ஒன்றுமே பண்ண முடியல. சரி ஓகே, இங்கே உட்காந்துருந்தா வேலைக்கு ஆகாது, அவங்க வேறு Chennai க்கு வேறு சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன லோடு இது வந்து ஹைதராபாத்தில் போயிட்டு எக்ஸ்போர்ட் லோடு ஏற்றிக்கிட்டு வரோம். அம்மோனியா இது மூட்டை. அங்கே வந்து சிஎஃப்எஸ்க்கு போய் ஆகணும். சரி ஓகே வாங்க, டைம் ஆகுது. இங்கேருந்து அப்படியே வண்டி ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி பார்த்துட்டு எடுத்துன்னு கிளம்பலாம். வெயில் பயங்கரமாக இருக்குது, மெதுவாக அப்படியே ஊட்டிக்கிட்டே போகலாம் வாங்க. டயர் நிற்கும் போதே சூடாக தான் இருக்குது. ஓகே, டோல்கேட். மக்களே, இன்னும் 435 கிலோமீட்டர் இருக்குது மக்களே Chennai க்கு. பெரியகுட்லா ஊர் 10 கிலோமீட்டர் இருக்குது. மதியானம் டைம் ஆயிடுச்சு, ஆனால் அந்த ஊருக்குள்ளார இப்போ நம்ம போக முடியாது. அவுட்டர் ரோடு போட்டதில் ஒரு வசதியும் இருக்குது, ஒரு கஷ்டமும் இருக்குது. இந்த ஊருக்குள்ளார போய் போனோன்னா இதுதான் பிரிகுட்லா ஊருக்குள்ளே போகிற ரோடு. இப்போ நம்ம அவுட்ரு போட்டாங்க, அதனால் அவுட்டரில் போகிறோம். மத்தியானம் டைம் ஆகுது. ஊருக்குள்ளே போனோன்னா ஆந்திரா சாப்பாடு சாப்பிட்லாம். சரியான ஹோட்டல் ஒன்று இருக்குது உள்ளார. ஆனால் இப்போ அங்கெல்லாம் போக முடியாது இல்லையா, நோ என்ட்ரி மாரி போட்டாங்க, பெரிய வண்டி உள்ளே வரக்கூடாதுன்னு. அதேமாதிரி டிஃபனும் சரி சாப்பாடும் சரி அருமையாக இருக்கும். வண்டி நிப்பாட்டவும் இடம் இருக்கும், நிப்பாட்டி சாப்பிட்லாம். இப்போ அந்த ஹோட்டலை மிஸ் பண்ணுறோம். அதேமாதிரி காய்கறி பழங்க எது வாங்கினாலும் ஊருக்குள்ளே வாங்கலாம், எல்லாமே போய் இப்போ அவுட்டரில் போகிறோம். மத்தியானத்துக்கு அடிக்கிற வெயிலில் சாப்பாடு கூட இறங்க மாட்டேங்குது மக்களே. ஆனால் ஒரு சாப்பாடு வாங்கினா கூட அதை முழுசாக சாப்பிட கூட முடியாது.
நம்ம கூட வந்த வண்டி இன்னும் லோடே ஆகலை, அது இன்னும் கம்பெனியில் தான் இருக்குது. அதையும் எப்போ லோடாகி வருதுன்னு தெரியல. அதுவும் அர்ஜென்ட் தான். நானாவது கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டுருக்கேன். அது அதை விட மோசம். கொஞ்சம் லேட்டாக அவுட் பண்ணி சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு சொல்ல போகிறாங்க. என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. எப்படியாவது வருவார், பார்த்துக்கலாம். மக்களே, ஒரு வண்டியை கவுத்து வச்சுருக்காங்க பாருங்க. எங்கேயாவது ஏதாவது பண்ணதில்லை, எதையாவது ஒன்று செஞ்சு எதுனா ஒன்று இது பண்ணிடுறது. அந்த கம்பெனி வண்டியாட்டு மஸ்கு வண்டியா, மஸ்கு லைன் வண்டியாட்டுங்குது. மக்களே, வெயிலில் பாருங்களேன், எங்கே சின்ன சின்ன மரத்து நிழல் இருக்கோ அங்கெல்லாம் வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க பாருங்க. ஒரு சின்ன மரத்து நிழல் கூட கிடைக்க மாட்டேங்குது மக்களே. ரோட்டு ஓரத்தில் இருந்த எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க பாருங்க. அப்படியே கேபின் வரைக்குமாவது அந்த நிழலில் நிப்பாட்டிடுறது. என் லைனில் ஒன்று கூட இல்லை மக்களே. அப்படியே இருந்தாலும் நம்மளால் நிப்பாட்ட முடியாது. மக்களே, தொண்டை வறண்டு போயிருக்கு. நான் கொஞ்சம் ஜில்லுன்னு வாங்கி குடிக்கலாம். மக்களே, 25 ரூபா தான் போட்டிருக்கு, ஆனால் 30 ரூபா வாங்குறாங்க இதுக்கு மட்டும். சரி, வெயிலுக்கு என்ன பண்ணுறது, எதனா வாங்கி குடிப்போம். ஃப்ரெஷ் ஜூஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் அது வேலைக்கு ஆகாது. உள்ள அந்த ஆரஞ்சோட இதெல்லாம் இருக்கும் கொஞ்சம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும் இந்த மாதிரி ஒரு 3 பாயிண்ட் வருது மக்களே. இந்த இடத்துல மட்டும் ஹைவேஸே இருக்காது. இது ஏன் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. இந்த உமியை ஏற்றிக்கிட்டு வண்டி நிற்கிது பாருங்க. இதுவாது கொஞ்சம் பெரிய வண்டியாக அகலமாக இருக்குது. இதில் 2 பேகு சைடில் கட்டினா இன்னும் ஒரு 5 அடி 5 அடி எக்ஸ்ட்ரா வந்துடும். அந்த ரோட்டில் இந்த ஒரு வண்டி மட்டும்தான் போகும். அவங்களா பார்த்து வண்டி ஓரம் ஒதுக்குனா தான் நம்ம சைடு வாங்கி போக முடியும். அந்த மாதிரி இருக்கு வண்டி. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒங்கோல் கிட்ட வந்துட்டேன். சூரியன் வேறு இந்த பக்கம் வந்து முகத்தில் நல்லா சுல்லுன்னு வெயில் அடிக்குது மக்களே. ஒரு பக்கத்தில் பாருங்க மக்களே, ஃபுல்லாக மாம்பழ சீசன் தான். இப்போ ஃபுல்லாக மாம்பழ தோப்பு எல்லாம் லைனாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நின்னா அந்த பக்கமே கூட்டமாக இருந்தது. அந்த பக்கம் பாருங்க, இங்கெல்லாம் கடை காலியாக தான் இருக்குது. அடிக்கிற வெயிலில் நம்ம வாங்கி சாப்பிட்டோன்னா அவ்வளோதான் நம்ம கதை. சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும், ஆனால் சாப்பிட்டா வேலைக்கு ஆகாது.
என்ன மக்களே, ஒரே க்ரௌடாக இருக்குது. கட்சி மீட்டிங்கா? கட்சி மீட்டிங் தான். எல்லாம் பாலையாவோட டிஷர்ட் போட்டிருக்காங்க. கட்சி மீட்டிங் இல்லையோ? ஏரிகள் எல்லாம் பாருங்க, சுத்தமாக வறண்டு போகுது. இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா இதில் தண்ணியே இருக்காது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த ரோடு வரைக்குமே தண்ணி இருந்து நான் பார்த்துருக்கேன். ரெண்டு பக்கமும் இருக்கும், சுத்தமாக இல்லை. இப்போ சூரியனே மாதிரியே போகுது. நல்லா இருக்கு இந்த வியூ பார்க்கறதுக்கு, நல்லா இருக்குல்ல. நம்ம தமிழ்நாட்டில் எப்பயோ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஆனால் அங்கே ஆந்திரா தெலுங்கானால இன்னும் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஃபுல்லாக இன்னும் அந்த செக்கிங்கு இன்னும் எல்லாம் அப்படியே போய்கிட்டே தான் இருக்குது. இங்கே இன்னும் எலெக்ஷன் வரலன்னு தான் சொன்னாங்க. ஒரே இதுதான், எலெக்ஷன் மட்டும் ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு மாறுது பாருங்க. இந்த மாதிரி எமர்ஜென்சி டைமு ஒரே ஆளே உட்காந்து ஓட்டணுன்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. மோட்டோபாடி வண்டி மாதிரி இருக்கணும் மக்களே. ரெண்டு பேர் டபுள் டிரைவரு, ஒரு ஓட்ட ஒரு மாற்றி மாற்றி ஓட்டிக்கலாம். நம்ம இதில் வந்து அவ்வளோ வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் கம்பெனி உள்ள ரெண்டு பேர் அலோடு இல்லை, ஹார்பருக்குள்ளேயே ரெண்டு பேர் அலோடு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கண்டெய்னர் ஃபீல்டில் வந்து டிரைவருங்க வந்து ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் வச்சுனா ஓனர் சைட்லேருந்தும் சப்போர்ட் இருக்காது. அதனாலே யாருமே எதுவும் பண்ணுறதும் இல்லை. மேக்ஸிமம் கில்லரே வைக்கிறது இல்லை மக்களே. கில்லரே நீங்கள் கண்டெய்னர் வண்டியில் அதிகமாக கில்லரே நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ ஒரு கம்பெனிக்குள்ளே லோடு ஏற்ற போகிறோன்னு வச்சிங்களேன், அந்த மாதிரி நேரத்தில் வந்து இப்போ கில்லரோ இல்லை இன்னொரு ஆளோ இருந்தாங்கன்னா எங்கேயுமே விட்டுட்டு போக முடியாது. நான் போய் உள்ளே லோடு ஏற்றிட்டு வர லேட் ஆகும், அது வரைக்கும் யார் வெளியே எங்கே வெயிட் பண்ணுவாங்க, எப்படி இருப்பாங்க. நம்மளே ஒரு சில கம்பெனியில் போனால் கொசு அடிச்சுட்டு தான் உட்காந்துருக்கோம். அந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டு தேவையில்லாத அவங்களையும் போயிட்டு சிரமப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இது ஒரு காரணம், இதுதான் ஒரு பெரிய காரணமாகவே இருக்குது. சார் நம்மளாலே முடியல, உடம்பு முடியல, பாப்பா உடம்பு முடிஞ்ச அளவுக்கு தள்ளி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம். மக்களே, காவேரி ஊரை தாண்டி வரேன். உங்கள் ஆஃபீஸில் யாருக்காவது ஃபோன் வச்சா யாரும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஒரு மணி நேரமாக நீ எதனா நிப்பாட்டிட்டு வரலாமா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி பார்ப்போம், ரொம்ப டயர்டாகுது மக்களே. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு பார்க்கிங் ஒன்று வரும், அங்கே கொண்டு நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுக்கலாம்னு சொல்லிட்டு கேட்கலான்னு ஃபோன் அடிக்கிறேன், யாரும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நேராக வந்துக்கிட்டே இரு, எங்கேயும் நிப்பாட்டாதான்றாங்க. இந்த லோடு புக்கிங் பண்ணுறவங்க இருக்கிறானு பாரு, கிட்ட வந்து லோடை புக் பண்ணி விட்டுட்டு அர்ஜென்ட்டாக ஓடு ஓடியான்றது. ஏன் ஒரு நாள் முன்னாடி போட்டாதான்னா வண்டி என்ன ரோபோட்டாக ஓட்டுது, மனுஷன் தான் ஓட்டுறான். அதான் அவங்கள சொல்கிறதோ தெரில. முக்கால்வாசி லோடு போடுறவங்களாம் இந்த மாதிரி தான் பண்ணுறானு ஒரு சில நேரத்தில். அப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூடூர் கிட்ட வந்துட்டேன். கூடூர் இன்னும் ஒரு 4 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக அப்படியே வர சொல்கிறாங்க. நானும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி ஓட்டிக்கிட்டு வரேன். அர்ஜென்ட்டு அர்ஜென்ட்டு என்ன தான் மக்களை பண்ணுறது? அதான் யார் யார்கிட்டயோ ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்கேன். ஹார்பர் லைனு வேறு நிற்குதுன்றாங்க. அது எது வரைக்கும் நிற்குதுன்னு வேறு தெரியல. தொல்லை மேலே தொல்லையாக இருக்கேப்பா. சரி சமாளித்து தான் ஆகணும், எல்லாத்தையும் பார்க்கலாம். குட் மார்னிங் மக்களே. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எம்எஃப்எல் டேர்னிங் திரும்பி தான் வந்து விடியும் காலையில் 4 மணிக்கு வந்து லைனில் நின்னேன். இப்போ வந்து 7 மணி ஆகுது. நின்னது நின்ன இடத்துலையே தான் இருக்குது, ஒரு வண்டி கூட நகரல. எவன் ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்கிறானோ அவனுக்கு தான் மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரியே தான் நடக்குது. அங்கேருந்து தூங்காத கொள்ளாத வண்டி எடுத்துக்கிட்டு வந்து இங்கே வந்து ஹார்பருக்கு போகலான்னு பார்த்தா அங்கே வந்து இன்னும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வேர் ஹவுஸ்க்கே இன்னும் போகல, அந்த அளவுக்கு லைன் நிற்கிது. ஒன்றும் இன்னைக்கு இப்போ அப்படியே இதே நிலைமை நீட்டிச்சுன்னா இன்றைக்கி சாயந்தரம் தான் அந்த வேர் ஹவுஸ்க்கே போக போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவங்க வேறு ஒரு பக்கம் இன்னும் வரலையா இன்னும் வரலையான்னு, வண்டி போனால் தானே லைன் போனால் தானே நாங்கள் வர்றதுக்கு. அதுக்குள்ளே வண்டி வரலையா வரலையான்னு கேட்டாங்கன்னா பறந்தா வர முடியும். ஆனால் மக்களே ஒரு பக்கம் அவங்க கடுப்பேற்றுறாங்க, ஒரு பக்கம் தூக்கம் வருது, ஒரு பக்கம் டயர்டாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஓகே மக்களே, இந்த வேர் ஹவுஸ் உள்ளே கொண்டு வந்து விட்டுட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி ஆகுது மதியம். ரொம்ப டயர்டாக இருக்குது மக்களே. ஷிப்மெண்ட் ஹார்பரில் போய் இறக்குற வீடியோலாம் என்னால் எடுத்து போட முடியாது, அவ்வளோ டயர்டில் இருக்குது. அதனால் அடுத்த லோடு வந்து ஹார்பர் வீடியோவில் போய் இறக்குறது நான் எடுத்து போடுறேன். இந்த வீடியோவை இந்த லோடு இந்த நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க பாய்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். போய் படுக்க போகிறேன். பாய்.